ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உன்னிடம் பேச வேண்டும் என்று உன் வீட்டை தேடி வந்து இருக்கின்றேன். உன் அப்பா உன்னிடம் சொல்வதை சற்று காது கொடுத்து கேள் மகளே. அன்பு வைத்து பரிதவித்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் உன் அன்பை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்களே என்று கவலையோடு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாயா? என் செல்லமே, உன் அன்பை புரிந்து உன் அப்பா உன்னிடம் பேசத்தான் வந்து இருக்கிறேன். உன் அன்பை புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து கவலைப்படாதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு பிடித்தவரை உன்னோடு சேர்த்து வைக்க உன் அன்பையும் அவர்கள் புரிந்து கொள்ளும்படி செய்வேன். அன்பு என்றும் வீணாகாது. ஒரு நாள் அவர்களுக்கு உன்னை தேடி வரும் நாள் வரும். உன் அன்பு உண்மையானது என்று புரிந்து கொண்டு உன் அன்பு வேண்டும் என்று உன்னிடம் சரணடைவார்கள். நான் சரணடையச் செய்வேன். யாருக்காகவும் எதற்காகவும் கவலைப்பட்டு கொண்டு இருப்பதை விட்டுவிடு. உன் மீது யார் அன்பு வைத்திருக்கிறார் என்று அவரை தேடு. உன் அன்பினால் அன்பு உனக்கு தெரியவில்லை என்றால் உன் அப்பாவும் உன் மீது அன்பு வைத்துதான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன் அப்பாவின் அன்பை உணர்ந்து கொண்டாயல்லவா? உனக்கு நல்லதையே செய்யவே உன் அப்பா உன்னை தேடி வந்து காத்து கொண்டு இருக்கிறேன். நான் காத்து கொண்டு இருப்பதை உணர்ந்தாய் அல்லவா? உன் கவலை மறந்து என்னிடம் பேசு, நான் உன்னிடம் பேசுவேன். உண்மையான அன்பு வைத்து யார் என்னிடம் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லோரிடமும் நான் பேசுவேன். நம்பிக்கை வைத்து என்னிடம் பேச ஆரம்பி. நான் பேசுவது உன் செவிக்கு எட்டும். என் செல்லமே, உனக்கானது எவை என்றாலும் அதனை உனக்கு கொடுப்பேன். நான் இருக்கின்றேன், கவலைப்படாமல் இரு. எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதை மட்டுமே செய்வேன். என் ஆசியும் அருளும் பெற்று நீ என்றும் நிம்மதியாக இருப்பாய். நீ எதிர்நோக்கிய மன நிம்மதியும் மன சாந்தியும் நிச்சயம் இந்நாளில் கிடைக்கும். உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்க போகிறது. என் குழந்தையே, நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது உன் அப்பாவாகிய என் கடமை. மிக விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என் கரங்களை இறுக்கமாக பிடித்துக்கொள். உன்னை விட்டு ஒருபோதும் நான் விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும்போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என் கடமை. மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் சூழ்கிறது அல்லவா? அதேபோல் இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. உன் வாழ்க்கையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் நான் தரப்போகிறேன். நிச்சயம் வாழ்வில் நீ உனக்கென ஒரு இடத்தில் நிலையூன்றி வேராய் விருட்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். என்னை நம்புகிறாய் அல்லவா? என் வார்த்தைகளை வேத வாக்காய் நினைத்து செவி கொடுத்து நான் சொல்வதை கேட்கின்றாய் அல்லவா? அப்படி என்றால் முதலில் உன்னை நம்பு. உனக்குள் தான் என் ஒளி கேட்கின்றது என்றும் அதை செயல்புரிய வைப்பேன். அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அறிவுரைக்கும் தடங்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உன் மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்ய நான் இருக்கும்போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என்று நம்பு. நான் அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டு இருக்கிறேன். குழந்தையே, கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்காக செய்து கொண்டும் இருக்கின்றேன்.
குழந்தையே, கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்குள் இருக்கும் ஆசைகளின் வேகத்தை விட முயற்சியின் வேகம் அதிகமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். உன் மனசாட்சி சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய். வேறு எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை. துணிவு உன்னை உழைப்பால் உயர வைக்கும். பணிவு உன்னை பிறர் மனதில் உன்னை உயர வைக்கும். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர் பின்னாலே செல்லாதே. நான் இருக்கின்றேன், என் பின்னால் வா, எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன்னை வேண்டாம் என நினைத்து போனவர்களை நினைத்து நீ ஒரு நிமிடம் கூட வருந்தக்கூடாது. உன் அருமை தெரியாமல் அவர்கள் சென்று விட்டார்கள். குழந்தையே, அவர்கள் ஒவ்வொரு நொடியும் வருந்த வேண்டும் உன்னை பிரிந்ததற்காக. அவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆனால் அவர்களை நீ ஒருபோதும் மறக்க கூடாது. அப்படி நீ மறந்தால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. குழந்தையே, இதை நீ நினைவில் வைத்துக்கொள். நிச்சயம் வெற்றி பெறுவாய். அன்பிற்காக ஏங்குபவர்கள் எதிலும் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது மனிதனின் இயல்பு. வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் இருக்கின்றது கண்மணி. வலிகளை சுமந்து வழி தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்லுவதை ஒருபோதும் யோசிக்காதே. புரிதல் இல்லாதவர்கள் இருக்கும் இடத்தில் நீ உன் அன்பை நிரூபிக்க தேவையில்லை. வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது. ஆனால் ஏமாற்றியவர்களை நீ ஜெயிக்காமல் விடக்கூடாது. எந்த நிலை வந்தாலும் நீ வந்த நிலையை மறந்து விடாதே. இறை நினப்பும் கடின உழைப்பும் உன் ஆயுதமானால் வெற்றி உன்வசமாகும். அன்பு குழந்தையே, தன்னிடம் உள்ளதை இல்லை என்று சொல்லாதே. கர்ணன் கொடுத்ததால் தான் அந்த கடவுளே வந்து அவனிடம் கையேந்தி நின்றான் என்பதை மறந்து விடாதே. என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரல்ல. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு.
சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும். சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் கூட இந்த சமூகம் அப்படித்தான் பார்க்கிறது. குழந்தையே, அன்பானவர்களுக்காக நீ இறங்கி போவது தவறில்லை. அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நீ நீரை போல் என் நிலையிலும் வாழ பழகி கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாகும். எல்லாவற்றிற்கும் துணையாக நான் இருக்கின்றேன். உன்னுள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகில் எவரும் பிறக்கும் போது எல்லாம் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களின் திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போ கண்மணி, தவறில்லை. தோற்று போனாலும் திரும்பவும் எழுந்து ஓடு, வீழ்ந்திட மாட்டேன் என்று. முயற்சியே வெற்றிக்கான முதற்படி. குழந்தையே, நீ சாதிக்கப் போகிறாய். பின்தங்கி நிற்காதே. நம்மளால் எதுவும் முடியாது என்று முயற்சி செய்யாமலேயே தள்ளி நிற்காதே. உன் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கண்டிப்பாக நீ ஜெயித்து காட்டுவாய். என்னால் முடியும் என்ற எண்ணத்தை உன் மனதில் ஏற்றிக்கொள். பின் எல்லாம் தானாக நடக்கும். நான் இருக்கின்றேன். உனக்கு நல்ல காலம் வரப்போகிறது. அதனால் உன்னை தயார்படுத்திக்கொள். உன் திறமைக்கான பரிசை பெறுவாய். நீ கண்ட கனவு நிறைவேறும் காலம் இது. உன் மீது நம்பிக்கை வை. யார் என்ன சொன்னாலும் அதை செவிகளில் சேர்க்காமல் அவர் முன் நின்று ஜெயித்து காட்டு. கீழே விழுந்தாலும் எழுந்து போராடத் தொடங்கு. உன் கனவு விரைவில் பூர்த்தியடையும். என் செல்லமே, எப்பொழுதும் உன்னுடன் நான் பேசுவேன் என்று காத்திருக்கிறாய். நானும் அதே போலத்தான் காத்திருக்கின்றேன். நீ என்னிடம் எப்பொழுது பேசுவாய், என்னை எப்பொழுது காண வருவாய் என்று நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நமக்குள் இருக்கும் இந்த உறவை நான் என்னவென்று சொல்வது கண்மணி? தாய்க்கும் சேய்க்கும் இடையேயான அற்புதமான உறவு இது. இந்த உறவு நீண்ட காலமாக தொடர்ந்து இருப்பதால் நாம் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து வைத்திருக்கிறோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், என்னை நினைத்தால் எந்த கஷ்டமும் வராது, சுகமாக போகலாம் என்று.
என் குழந்தையே, அவர்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபட நான் உதவி செய்கின்றேன். இதை சிலர் புரிந்து கொள்ளாமல் என்னை திட்டுகிறார்கள். ஒரு வீட்டில் என்னை மிதித்து கொண்டு சென்றார்கள். நான் வலி தாங்காமல் தவித்தேன். என்னை மிதித்து கொண்டு சென்றாலும் பரவாயில்லை, என் குழந்தைகள் தானே அவர்கள் என்று அவர்களை காத்து இருப்பது என் கடமை. என் பிள்ளை என்னை நம்பாமல் என்னை திரும்பி கூட பார்க்காமல் போனாலும் நான் என் பிள்ளைகளை ஒருபோதும் ஓரம் கட்ட மாட்டேன். எல்லோரும் என் பிள்ளைகள். தாயை பிள்ளைகள் எவ்வளவுதான் திட்டினாலும் தாய் ஒருபோதும் தன் வயிற்றில் பத்து மாதம் சுமந்த பிள்ளை என்று அவர்களே வந்து முன் நின்று பேசுகின்றார்கள். அதே போலத்தான் நானும் உன் அன்னையை போல எப்பொழுதும் உன்னை நான் காத்து இருக்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நான் நல்லதையே செய்வேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக.